இந்த அஜீரணங்கிறத ரொம்ப அலட்சியமாக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் செரிக்கல, ஏதாவது ஒரு சோடா குடிச்சிக்கலாம், ஏதாவது ஒரு மாத்திரையை போட்டு உடனே டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு தற்காலிகமான மனோபாவத்தோட அப்பப்போ அலட்சியமாக அதுக்கான ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு கடந்து போகிற மக்கள் கூட்டம் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஆனால் இது மாதிரி ஒரு அலட்சியமாக அஜீரணத்தை எடுக்கிறது வந்து பின்னால் வந்து எவ்வளவு பெரிய நோய்களை கொண்டு வந்து விடும், எப்படி வந்து நம்மளுடைய நலவாழ்வை சிதைக்குங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று பார்த்தோம்னா உண்மையிலேயே திகைச்சு போயிடும். ஏன்னா ரொம்ப சாதாரணமாக ஒரு எதுக்களிக்கிற விஷயம் பின்னாட்களில் அது ஒரு வயிற்று புண்ணாக மாறலாம். நாள்பட்ட ஒரு வயிற்று புண் வந்து ஒரு புற்றுநோய்க்கு கூட நம்மை அழைத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படி இருக்கும். அப்போ வந்து அஜீரணத்தை நம்ம வந்து மிக ஆரம்ப நிலையிலேயே சரி பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி அடையாளம் காண்றது நமக்கு டைஜஷன் வந்து சரியாக இல்லை, இன்டைஜஷன் இல்லை அப்படிங்க இன்டைஜஷனாக இருக்குங்கிறத எப்படி பார்த்துக்கிறதுனா, முதல் விஷயம் பசி. நல்ல உழைப்புக்கேற்ற நம்மளுடைய உடல் உழைப்புக்கேற்ற காலத்துக்கு சரியாக பசிக்கணும். பசி இல்லை, மந்தமாக இருக்குது, நல்ல உடல் உழைச்சிருக்கிறோம், நிறைய வேலை செஞ்சுருக்கோம், நேரம் தப்பிருச்சு, இருந்தும் பசி சரியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஜீரணம் சரியாக இல்லை, மந்தமாக இருக்குது, இல்லை முந்தைய வேளையில் நாம் சாப்பிட்ட உணவு சரியாக உட்கிரகிக்கப்படலை, சரியாக வந்து சீரணிக்கப்படலை, அது சீரணிப்பதற்கு வேண்டிய நொதிகள் உடலில் சரியாக சுரக்கலை அப்படின்னு ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாவது, நம்ம சாப்பிட்ட உடனே ஒரு நல்ல மென்று நொறுக்க தின்று அதுக்கப்புறம் அது நல்லா உமிழ்நீரோட கலந்து நல்லா உள்ளே போய் உட்கரைச்ச உடனே நல்லா நம்ம வயிறில் வந்து ஒரு கனத்த உணர்வு தெரியக்கூடாது. சாப்பிட்டு முடித்த உடனே நம்ம வந்து ஒரு வயிறு ரொம்ப உப்புசமாக இருக்குது, இல்லை வயிறு விட்டு போயிருக்கு, நல்லா பசியோடு ஒருத்தர் போய் சாப்பிட போவார், 2 இட்லி சாப்பிட்ட உடனே வயிறு ரொம்ப விண்ணுன்னு வந்துக்கிட்டு ஒரு அதுக்கு மேலே சாப்பிடவும் முடியாது, வயிறும் ஒரு கனத்த ஒரு உணர்வோடு இருக்கும். அப்படி இருந்தாலும் அது வந்து ஒரு அஜீரணத்தினுடைய அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம். சாப்பிட ஆரம்பிக்கும் போது சாப்பிட்ற ஒவ்வொரு கவள உணவு சாப்பிடும் பொழுதும் அது விழுங்குவதற்கு இயலாமையோட ரொம்ப அடைச்ச மாதிரி ஒரு உணர்வு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேளை உணவு ஒரு உருண்டை சாப்பிடும் போதும் ஒரு எரிச்சலோட உள்ள உணர்வு, இது இருந்தாலும் அஜீரணத்துக்கு ஒரு உதாரணமாக இருக்கலாம். சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து நம்ம வயிறில் வந்து ஒரு ஹெவினஸ் தெரியக்கூடாது. 20 நிமிடம் 25 நிமிடத்துல எல்லாம் இரைப்பையிலிருந்து உணவு வந்து சிறுகுடலை நோக்கி